என் ஆனந்தத்தை வளர்ப்பவனே, தேவர்களுக்கும் அடைவதற்கு அரிதானவனே, பெரிய தலைக்கணம் மிக்க குவலயாபீடம் என்ற யானையையே அழித்த வீரத்தின் மன்னனே, கொடுமை செய்த கம்சனுடைய உள்ளத்தில் யமன் போல் அச்சத்தை ஊட்டியவனே, செம்பொன் மதில் சூழ்ந்த திருவல்லறையில் கோயில் கொண்டவனே, செல்வச் செருக்கோடு வளர்க்கப்பட்டவனே, அங்கே பார், உன்னை அச்சுறுத்தும்படி, நடுக்கத்தை ஏற்படுத்தும்படி பிச்சைக்காரன் ஒருவன் நின்று கொண்டிருக்கிறான். சீக்கிரமாக ஓடி வந்து காப்பிடவா.
இன்பமதனை உயர்த்தாய் இமயவர்க்கென்று மறியாய் கும்பக்களிரட்ட கோவே கொடும் கஞ்ச நெஞ்சினில் கூற்றே செம்பொன்மதில் வெள்ளரையாய் செல்வத்தினாள் வளர்பிள்ளாய் கம்பக்கபாலி காலங்கு கடிதோடி காப்பிடவாராய் கடிதோடி காப்பிடவாராய்.